ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரத சப்தமி 2026ஆம் வருடத்தில் வந்து என்னைக்கு வருது, நாம் அன்றைய தினத்தில் வந்து எவ்வாறு நம்மளுடைய பாவத்தை போக்குவதற்காக எருக்க இலை பரிகாரம் செய்ய வேண்டும், மேலும் அந்நாளில் வந்து நாம் எந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும், இந்நாளில் நாம் வந்து எந்த விதமான ஒரு கோலம் போட வேண்டும், எந்த பொருளை வந்து தானம் செய்வதால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்று இந்த பதிவில் இருக்கிறது. மேலும் இந்த ரத சப்தமி அன்று வந்து எருக்க இலை குளியல் பரிகாரம் வந்து எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், மேலும் என்ன நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே ரத சப்தமி நாளே வந்து சூரிய வழிபாடு தான். சூரிய பகவானே வழிபாடும் விரதங்களில் மிகவும் முக்கியமான விரதம் தான் இந்த ரத சப்தமி விரதம். சரியா? ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் வரக்கூடிய வளர்பிறையிலிருந்து 7ஆம் நாள் தான் இந்த ரத சப்தமி வந்து கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் வந்து தெற்கு திசையில் பயணிக்கும் சூரியன் ரத சப்தமி அன்று வடக்கு திசை திருப்பி பயணிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நம்மளுடைய பாவத்தை போக்கும் மிக முக்கியமான பரிகாரம் தான் இந்த எருக்க இலை பரிகாரம். அன்றைய ரத சப்தமி நாளில் வந்து கண்டிப்பாக வந்து நாம் வந்து எருக்க இலை குளியல் பரிகாரம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சரி, இப்போ நம்ம முதலில் வந்து 2026ஆம் வருடத்தில் வந்து ரத சப்தமி திதி எப்போ ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஜனவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:15 தொடங்கி ஜனவரி 25ஆம் தேதி இரவு 9:19 வரைக்கும் இந்த ரத சப்தமி திதி இருக்குதுங்க. அதனால நமக்கு என்னைக்கு ரத சப்தமின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் நமக்கு வந்து ரத சப்தமிங்க. சரி, அந்நாளில் வந்து நம்ம வந்து எந்த நேரத்தில் வந்து எருக்க இலை குளியல் பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்த்துடலாமா? அதிகாலை 5 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் வந்து நம்ம வந்து அந்த குளியல் பரிகாரம் வந்து செய்து முடிக்க வேண்டும். சரி, இப்போ வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாமா? நமக்கு வந்து இந்த எருக்க இலை குளியல் பரிகாரம் செய்கிறதுக்கு மொத்தம் 9 எருக்க இலை தேவைங்க. நீங்கள் வந்து அன்னைக்கு காலையில் வந்து பறிக்க முடியாதுல, அதனால் வந்து ஒரு நாள் முந்தைய நாளை வந்து நீங்கள் வந்து பறித்து எடுத்து வைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. நம்ம முதலில் வந்து தலையில் ஒரு இலை வைக்க வேண்டும், 2 தோள்களிலும் 2 இலைகள் வைக்க வேண்டும், 2 கண்களில் 2 இலை வைக்க வேண்டும், காலில் 2 இலை வைக்க வேண்டும்ங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் 2 இலைகள் வைக்க வேண்டும். அப்போ மொத்தம் 9 எருக்க இலைகள். அந்த 9 எருக்க இலைகள் மீது வந்து பெண்களாக இருந்தால் அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் வச்சுட்டு இந்த பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அச்சதை வைப்பாங்களாங்க, அது கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து நீங்கள் வந்து குளிக்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் விபூதி வைத்து விட்டு அதில் வந்து மஞ்சள் கலந்த பச்சரிசி வைத்து அச்சதை வைத்து வந்து குளிக்க வேண்டும். இந்த 9 எருக்க இலைகளை வந்து நம் உடலில் வைக்கும் போது என்ன சொல்லணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முற்பிறவியிலும் இந்த பிறவியிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை போக்கிடுங்க சப்த தேவியே என்று சொல்லிதான் வந்து உடலில் வைக்க வேண்டும்ங்க. வைத்து வந்து தலைக்கு வந்து ஒரு 3 முறையாவது இல்லைன்னா ஒரு 5 முறையாவது தண்ணி ஊற்றி வந்து நீங்கள் வந்து குளிக்க வேண்டும். அதுவும் நான் சொன்ன நேரத்தில் குளிச்சிருங்க. கரெக்டாக சூரிய பகவான் உதித்து வரும்போது குளிச்சுட்டு வந்து நீங்கள் முதலில் வந்து சூரிய வழிபாடு தான் செய்ய வேண்டும். சூரிய வழிபாடு செய்துவிட்டு வந்து சூரிய பகவானுடைய மந்திரங்கள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஓம் சூரிய பகவானே போற்றின்னு சொல்லி கூட நீங்கள் வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யலாம். பின்புதான் பூஜை அறைக்கு சென்று பூஜை வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைய ரத சப்தமி நாளில் வந்து முக்கியமாக நாம் போட வேண்டிய கோலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத கோலம் தான் கண்டிப்பாக போட வேண்டும்ங்க. அந்த ரத கோலம் போடும்போது வந்து நீங்கள் வந்து எருக்க இலைகள் வைக்க வேண்டும். ஒரு 5 எருக்க இலைகள் வந்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 5 எருக்க இலையை வந்து அந்த ரத கோலம் மேல் வந்து வையுங்கள். அதன் பக்கத்தில் வந்து வாசனை மிகுந்த பூக்கள் வைக்கலாம், அதுவும் நல்லது. நீங்கள் வந்து அன்றைய தினத்தில் வந்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் செய்து வைத்து விடுங்கள். அந்த சர்க்கரை பொங்கலை அந்த 5 இலைகள் வச்சிருப்பீங்களாங்க, அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வைத்து வந்து நீங்கள் வந்து இறை வழிபாடு செய்யுங்கள். அதன் பின்பு தான் பூஜை அறையில் வந்து தீப தூப ஆராதனைகளை நீங்கள் வந்து காட்டி வந்து வழிபாடு செய்யுங்கள். சூரிய பகவானுடைய நாமங்கள் சொல்லுங்கள், பாடல்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு சூரிய பகவானுடைய போற்றிகள் தெரிந்தாலும் அதை சொல்லி கூட நீங்க வந்து அன்றைய தினத்தில் இறை வழிபாடு செய்யலாம். சரி, அன்றைய தினத்தில் வந்து நீங்க வந்து முக்கியமா வந்து தானம் செய்யணுங்க. என்ன தானம் செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோதுமையால் செய்த உணவு பண்டங்கள் இல்லைன்னா கோதுமை சர்க்கரை பொங்கல் செய்து கூட நீங்க வந்து தானம் செய்யலாம். உடைத்த கோதுமையிலங்க. சூரிய பகவானுக்கு வந்து மிகவும் உகந்த தானியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோதுமை தாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் வந்து தானம் செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் தானம் செய்வதால் வந்து பித்ருக்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்குங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தாங்க வீட்டில் வந்து எளிய முறையில் வந்து ரத சப்தமி அன்று நாம் வந்து சூரிய வழிபாடு செய்ய வேண்டும்ங்க. நம்மளுடைய சகல பாவத்தையும் போக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த ரத சப்தமி வழிபாடு. அதனால கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து செய்வதற்கு பாருங்கள். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.